Kallakurichi Kaniyamoor பள்ளி மாணவி ஸ்ரீமதி உயிரிழந்த விவகாரத்தில் தாய் மற்றும் தந்தையிடம் சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் 3 மணி நேரம் தீவிர விசாரணை நடத்தினர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தை அடுத்துள்ள கனியாமூர் தனியார் பள்ளியில் பயின்ற மாணவி ஸ்ரீமதி கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி மர்மமான முறையில் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து 17ஆம் தேதி கலவரக்காரர்களால் பள்ளி வளாகம் மற்றும் பள்ளி பேருந்துகள் சூறையாடப்பட்டு தீயிட்டு கொளுத்தப்பட்டது. இந்த கலவரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு பிரிவு போலீசார் 900க்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். ஸ்ரீமதியின் தாய்மாமன் செந்தில் முருகன் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு உள்ளார். இந்நிலையில் போலீசார் அனுப்பிய அழைப்பாணையின் பேரில் ஸ்ரீமதியின் தாய் செல்வி மற்றும் தந்தை ராமலிங்கம் ஆகியோர் கள்ளக்குறிச்சியில் உள்ள சிறப்பு புலனாய்வு பிரிவு அலுவலகத்தில் ஆஜராகினர். அவர்களிடம் கலவரத்திற்கான காரணம், யூடியூபில் வதந்தி பரப்பியது உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் 3 மணி நேரம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர்.
ஓகே, இன்னைக்கு ஸ்வீட்டான நியூஸ் ஸ்கூலுக்கு என்ன அப்படின்னா, நம்ம இப்போ பார்த்தோம் கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி இறந்த விவகாரம். இது அப்படியே படிச்சிடுறேன் உங்களுக்கு. இது தினகரன் பத்திரிக்கையில் வந்தது, இன்னைக்கு பத்திரிக்கை. ஓகே, கலவர வழக்கில் மாணவியின் தாய் தந்தை மீது வழக்கு பாய்ந்தது. கடலூர் மாவட்டம் பெரிய நெசலூரை சேர்ந்த ராமலிங்கம் மகள் ஸ்ரீமதி. இவர் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள கனியாமூர் தனியார் பள்ளி விடுதியில் தங்கி +2 படித்து வந்தார். இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 13ஆம் தேதி பள்ளி விடுதியில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இவருடைய மரணத்திற்கு நீதி கேட்டு பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த இளைஞர்கள் நடத்திய போராட்டம் கலவரமாக மாறி வன்முறையில் முடிந்தது. இந்த கலவரத்தின் போது பள்ளி சூறையாடப்பட்டதோடு பள்ளி வாகனங்களும் போலீஸ் வாகனங்களும் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை மேற்கொள்ள சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து தமிழக அரசு அப்போதே அறிவித்தது. அதனை அடுத்து பள்ளி கலவர வழக்கில் சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு ஏற்கனவே சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கலவர வழக்கில் 236 பேரை சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் ஏற்கனவே கைது செய்துள்ளனர். மேலும் சம்மன் அனுப்பி வைக்கப்பட்டு விசாரணைக்கு ஆஜராகிய வகையில் சுமார் 430 பேரை கூடுதலாக இந்த பள்ளி கலவர வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இந்த பள்ளி கலவரம் சம்பந்தமாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டிய இறந்து போன மாணவி ஸ்ரீமதியின் தாய் செல்வி, இவரது கணவர் ராமலிங்கம், செல்வியின் அக்கா உமா ஆகிய 3 பேருக்கும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் 41A summon கொடுத்து இருந்தனர். அதன்படி நேற்று மாலை சுமார் 3 மணி அளவில் செல்வி, ராமலிங்கம், உமா ஆகிய 3 பேரும் கள்ளக்குறிச்சி சிறப்பு புலனாய்வு குழு அலுவலகத்தில் டிஎஸ்பி அம்மாதுரை முன்னிலையில் ஆஜராகினர். அதனை அடுத்து ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக டிஎஸ்பி அம்மாதுரை துருவி துருவி விசாரணை மேற்கொண்டார். விசாரணை தொடர்ந்து 3 மணி நேரம் நடைபெற்று மாலை 6 மணியளவில் நிறைவு அடைந்தது. பின்னர் 3 பேரையும் அனுப்பி வைத்தனர். இதில் 3 பேரும் ஒரே மாதிரியான தகவல்கள் இல்லாமல் வெவ்வேறு விதமாக விசாரணையில் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. சூப்பர். இதை திருப்பி படிக்கிறேன். இதில் 3 பேரும் ஒரே மாதிரியான தகவல்கள் இல்லாமல் வெவ்வேறு விதமாக விசாரணையில் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. ஸோ இந்த 3 பேருமே, செல்வி அவர்கள், ராமலிங்கம் அவர்கள், செல்வி அவர்களோட சிஸ்டர் உமா, இவங்க 3 பேருமே வேறு வேறு பதில்கள் சொல்லியிருக்காங்க விசாரணையில். சரியா? இந்நிலையில் மாணவியின் தாய் செல்வி, தந்தை ராமலிங்கம் ஆகிய இருவரும் தனியார் பள்ளி கலவர வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் ஆதாரமற்ற முறையில் தவறான தகவல்களை யூடியூப் மூலம் பேசி வெளியிட்ட விவகாரம் தொடர்பாக மாணவியின் தாய் செல்வி மீது கூடுதலாக ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஸோ மிஸ்ஸஸ் செல்வி அவர்கள் யூடியூப்பில் புரளி மேலே புரளி பேசி, அவதூறு மேலே அவதூறு பேசி வந்த வழக்கையும் செல்வி அவர்கள் மீது ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போது ராமலிங்கம் அவர்கள் பாவம் சிங்கப்பூர்லேருந்து ஓடி வந்தார். அந்த மனுஷனையும் இப்போ கலவரத்தில் சேர்த்துப்பிட்டாங்க. ஆனால் உண்மையாகவே அவருக்கு கலவரத்தில் தொடர்பு இருக்கா என்பது தெரியவில்லை. ஆனால் செல்விக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வீட்லேயே உட்காந்துக்கிட்டு அந்த பொம்பளை பண்ணுற அராஜகம் எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ராமலிங்கம் அவர்கள் மீது இந்த வழக்கு பாய்ந்தது கரெக்டு தான். ஏன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அமுக்கமாக வாயை மூடிட்டு உட்காந்துருக்காரு. அந்த பொம்பளை எவ்வளோ பெரிய கேடி, சொந்த மனைவி தான் இப்படி ஒரு மிகப்பெரிய கலவரத்தை நடத்தியிருக்காரு. ஆனால் அந்த லேடியை வந்து காமிச்சு கொடுக்காம இவரும் வந்து அந்த கலவர வழக்கில் இவரும் துணை போயிருக்கார் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஆனால் உண்மையாகவே அவருக்கு நேரடியாக தொடர்பு இருக்கிறதா என்பது தெரியவில்லை. அது இன்னும் விசாரித்தா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போது சந்தோஷ் வந்து தனியாக விடப்பட்டுள்ளார். இப்போ யாரோ ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, செல்வி அவர்களோட அக்கா அவங்க தானே உமா, அவங்களோட கட்டுப்பாட்டில் சந்தோஷ் வந்துடுவாங்க, அவங்க தான் வளர்க்குற மாதிரி ஆகிடும், இப்போ அந்த பையன் அனாதே ஆகிடுவான்ற மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் தேவையா செல்வி அவர்களுக்கு? ஒரு மட்டமான பேராசை காரணமாக பல பல கோடி வேண்டும், அரசு வேலை வேண்டும், அந்த ஸ்கூல் பணம் தரணும் தரலை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இத்தனைக்கும் அந்த அம்மா வந்து பேரம் பேசுகிற டைமில் சாந்தி அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் இல்லை, வேறு ஏதோ ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் ஸ்கூல் சார்பாக பேசியிருக்காங்க. ஏன்னா 2 பேரையும் போலீஸ் விசாரணையில் இருந்திருக்காங்க சாந்தியும் ரவிக்குமார் அவர்களும். அந்த டைமில் பார்த்து இந்த அம்மா போய் பேரம் பேச போயிருக்கு. அந்த டைமில் அவங்க ரெண்டு பேரும் இல்லை. அந்த டைமில் பேச போயிட்டு பைசா கிடைக்கல, 50 லட்சமோ 1 கோடியோ கேட்டிருக்காங்க ஃபஸ்ட்டு டே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேவே பல பல கோடி வேணும்னு கேட்ட இந்த பொம்பளை காசு கிடைக்கலன்ற ஒரு காரணத்துக்காக அந்த ஸ்கூலை அட்டாக் பண்ணி இப்படி ஒரு நாச வேலையை உலகத்தில் எந்த ஒரு பர்சனும் செய்ய மாட்டான். ஆம்பளையே செய்ய மாட்டான். ஒரு ஆம்பளையே ஒரு ஸ்கூலை நாசம் செய்யணும்னு நினைக்க மாட்டான். ஆனால் ஒரு லேடியாக இருந்துக்கிட்டு இப்பேற்பட்ட ஒரு கேவலமான காரியத்தை செய்துள்ளார் செல்வி அவர்கள். இவர் அதை செஞ்சுட்டு அந்த குற்ற உணர்வு கூட இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ அந்த கலவரத்தையும் செய்துவிட்டு குற்ற உணர்வு கூட இல்லாமல் அந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸு, மாணவிகள் எல்லோரையும் விபச்சாரிகள் அது இதுன்னு சொல்லி அந்த எவ்வளோ அவதூறு கூற முடியுமோ. இவர் சொன்ன ஒரு குற்றச்சாட்டில் கூட ஒரு ஆதாரமோ இல்லை சாட்சியமோ எதுவுமே கிடையாது. இவர் கொலை என்றார், அந்த ஸ்கூலில் பார்ட்டி நடந்துச்சுன்னாரு, என்னென்னமோ சொன்னார். ஆனால் ஒன்றுத்துக்கு கூட எவிடன்ஸ் கிடையாது, ஒன்றுத்துக்கு கூட எவிடன்ஸ் கிடையாது. இப்போது கோர்ட்டு வந்து யாருடைய பேச்சை கேட்பாங்க? அந்த பொண்ணு கூட யார் இருந்தாங்க? ஸ்ரீமதியோட தோழிகள் பேச்சை தான் மெயினாக கேட்பாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸை கூட விடுங்க, ஸ்கூல் மாணவிகள் பேச்சை தான் கேட்பாங்க. அந்த சிசிடிவி கேமரா, அந்த பொண்ணு இறக்கறதுக்கு முன்னாடி இருந்த ஃபூட்டேஜஸ், அந்த பொண்ணு வந்து படுத்துட்டு இருந்த அந்த பெஞ்ச் மேலே படுத்துட்டு இருந்தது, இது சோகமாக இருந்தது, அவள் யாருக்கூடயும் சரியாக பேசாமல் இருந்தது, இதெல்லாம் தான் கணக்கில் எடுத்துப்பாங்க நீதிபதி அவர்கள். இப்போ செல்வி அவர்கள் வீட்டில் உட்காந்துக்கிட்டு 10 நாள் முன்னாடியே இந்த பொண்ணை ஸ்கூலில் ஹாஸ்டலில் சேர்த்துப்புட்டு, அதுவும் ஃபீஸு கூட கட்டாமல் நீ சேர்த்துருக்கனா அந்த பொண்ணு சாக போகிறான்னு உனக்கு முன்னாடியே தெரியும். சாக போகிற பொண்ணுக்கு எதுக்கு ஃபீஸ் கட்டணுன்ற தெனாவட்டில் தான் நீ வீட்டில் உட்காந்துட்டு அந்த பொண்ணை வந்து சாகடிக்க பார்த்துருக்க. சண்டே நீ கால் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா அந்த பொண்ணு உயிரோடு இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு லேடிக்கு எந்த பொண்ணு அமைஞ்சாலும் சரி அது தற்கொலையில் தான் முடியும். இது வந்து நார்மலாக எல்லார் வீட்லேயும் அம்மா அப்பா பசங்க சண்டை இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். நான் கூட எங்கள் அம்மா அப்பா கூடலாம் சண்டை போட்டிருக்கேன். ஆனால் வந்து பேராசை பிடித்தவர்களாக எந்த பெற்றோரும் இருக்க மாட்டாங்க. இந்த பொம்பளை வந்து அந்த பொண்ணு வந்து இந்த பொம்பளை பேச்சை கேட்டுக்கிட்டு செத்து போனது, தற்கொலை செய்து கொண்டால் இந்த பொம்பளை வந்து அதை தற்கொலையை கொலையாக மாற்றினால்தான், ரேப் அண்ட் மர்டராக மாற்றினா தான் பணம் கிடைக்கும்னு இஷ்டத்துக்கு புரளி கலப்புறது. எத்தனை யூடியூப் சேனலில் பேசியிருப்பாங்க நீங்கள் பாருங்கள். போன வருஷத்தில் இந்த 2 வருஷமாக இந்த பொம்பளைய பேட்டி எடுக்காத யூடியூப் சேனலே கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு இந்த அம்மா பேசியிருக்கு. இந்த பொம்பளை அவ்வளோ பேசியிருக்கு. இதில் போதா குறைக்கி இந்த வடிவேலு வந்து அந்த 2 சேனலை க்ரியேட் பண்ணி கொடுத்ததே வடிவேலு தான். அந்த அம்மாவுக்கு வந்து மானிட்டைஸ் பண்ணி கொடுத்தது வடிவேலு தான். வடிவேலுவையும் இந்த வழக்கில் சேர்த்துக்கணும், புரளி கலப்புற வழக்கில். யூடியூப்பில் இந்த யூடியூபர்கள் இந்த செல்வி சார்பாக புரளி கலப்புற அத்தனை யூடியூபர்களும் தண்டிக்கப்படணும்.
கண்டிப்பாக தண்டிக்கப்படணும். இவங்கெல்லாம் வந்து இரக்கம் பார்த்தெல்லாம் செய்யலை. இவங்களுக்கு இப்போ இவங்க பேரில் யாராவது இப்போ பாருங்கள், அவங்க டீம்லேயே ஒரு லேடிக்கு அவங்க டீமாலே வந்து அவதூறு கலப்புறான், தேவடியான்றான், அந்த வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுகிறான். அப்போ இனிச்சுதான் இவங்களுக்கு, ரொம்ப இனிப்பாக இருந்ததா கேட்கும்போது? அப்போ ஸ்கூல் டீம் பொண்ணுங்களெல்லாம் லேடிஸ்லாம் பற்றி பேசும்பொழுது ஸ்கூல் மாணவிகளையெல்லாம் தேவடியான்னு சொல்லும் போது எல்லோரும் எங்கே இருந்தாங்க? எங்கே இருந்தாங்க? இந்த மாதிரி அவதூறு கிளப்பி அவதூறு என்னமோ அந்த ஸ்கூல் வந்து விபச்சாரம் நடத்துகிறது, விபச்சார விடுதின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க இந்த பாவிங்க. ஸ்கூல் வந்து எல்லாம் விபச்சாரம் நடத்துறதுக்கு ஸ்கூல் நடத்தணுன்ற அவசியம் கிடையாது. ஒழுங்காக அவங்க அவங்க பேரண்ட்ஸ், அந்த ஸ்கூல் பசங்களோட பேரண்ட்ஸ்லாம் காசு கொடுத்து, எவ்வளோ காசு கொடுக்குறாங்க, அந்த பணத்தை கொடுத்து அவங்க சேர்த்து விட்றாங்க ஒரு ஸ்கூல்லன்னா விபச்சாரம் நடத்துகிறாங்களாம். எவ்வளோ கேவலமான ஜென்மங்கள் இதுங்களாம். இங்கே ஒன்று உட்காந்துக்கிட்டு இலங்கை அகதின்ற பேரில் அவன் இலங்கை அகதியா இல்லை ராமலிங்கம் அவர்களுக்கும் அந்த சித்தப்பா, அந்த ஸ்ரீமதியோட சித்தப்பா இருக்காங்க, ரெண்டு பேரும் ராமலிங்கம் அவர்களும் ஸ்ரீமதியோட சித்தப்பாவும் ஒரே ஜாடை, அதே ஜாடையில் தான் அந்த கடைசி அறிவு உட்கார்ந்துட்டுருக்கான். இப்போ செல்வி ராமலிங்கம் அவர்களுக்கும் இந்த கடைசி அறிவுக்கும் என்ன தொடர்பு என்பதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இவன் ஆரம்பத்துலேருந்தே இந்த ஸ்ரீமதி இறந்த ஆரம்பத்துலேருந்தே இவன் பேசிகிட்டு இருக்கான். அண்டு இவனோட இலங்கை பிரச்சனையை பற்றி பேசுறதில்ல, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இவன் இலங்கை பிரச்சனையை பற்றி பேசி நான் பார்த்ததே கிடையாது. ஏதோ ஒரு வீடியோவோ ரெண்டு வீடியோ தான் போட்டிருப்பான், அதுக்கு மேலே போட்டிருக்க மாட்டான். ஆனால் முக்கால்வாசி 99%, 99.9% வந்து இவன் பேசுகிற டாபிக் வந்து ஸ்ரீமதி டாபிக் தான். ஒரு இலங்கை அகதிக்கு ஸ்ரீமதி டாப்பிக்கை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் இவ்வளோ டீப்பாக அவங்க அந்த ஸ்கூலை விபச்சார விடுதி, விபச்சாரிகள், ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் விபச்சாரிகள், மாணவிகள்லாம் விபச்சாரிகள்னு சொல்ல வேண்டிய அவ்வளோ கேவலமாக பேச வேண்டிய அவசியம் என்ன? என்ன காரணம்? இவனுக்கும் இந்திய நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இவன் இலங்கை அகதின்னா இலங்கை மீது தானே பற்று இருக்க வேண்டும். இலங்கையில் நடக்கிற, இலங்கையில் எத்தனை பேர் ரேப் செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த இலங்கை போர் டைம்லலாம் நிறைய தமிழ் பெண்களை ரேப் செஞ்சு கொண்டு இருக்காங்க. ஏதோ நடந்திருக்கு இல்லையா, அந்த நியூஸ் எல்லாம் போட வேண்டியதானே. இவனுக்கு என்ன ஸ்ரீமதி மேலே இவ்வளோ அக்கறை, செல்வி மீது என்ன அவ்வளோ அக்கறை? இதெல்லாம் விசாரிக்கணும். செல்வி மீது இவனுக்கு எதுக்காக தனிப்பட்ட பாசம் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளணும். நார்மலாக பேசியிருந்தா நம்ம பிரச்சனை இல்லை, சாதாரணமாக பேசியிருந்தா இது எனக்கு டவுட் வந்திருக்காது. ஆனால் இவன் ரொம்ப டீப்பாக பேசுகிறான். இப்போ யாராவது வந்து ஸ்கூல் டீமுக்கு பேசிட்டா அவங்கள பற்றி கேவலமாக பேசுறது, இதையெல்லாம் வந்து போலீஸ் வந்து விசாரிக்கணும். இவன் வந்து எங்கேயோ யூரோப்பில் உட்காந்துக்கிட்டு கதை சொல்லிட்டு உட்காந்துருக்கான். இவனையும் பிடிக்கணும். இவனை பிடிக்கிற காலம் சீக்கிரம் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸ்கூலுக்கு இப்போ தான் வந்து ஒரு நியாயம் கிடைச்சிட்டு வருது. உண்மையாகவே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இது வந்து ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னு சொல்லுவாங்க, உண்மைதான்.
இருந்தாலும் இது மாதிரி எந்த ஸ்கூலுக்கும் நடக்கக்கூடாது. ஓகே, ஸோ செல்வி அவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படணும். இது வந்து சாதாரண கேஸாக எடுத்துக்கக்கூடாது. இது வந்து இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் எந்த இடத்துலையும் ஒரு ஸ்கூலை இந்த அளவுக்கு யாருமே நாசம் செய்திருக்க மாட்டாங்க. அதனால் செல்வி அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, அப்போ தான் வந்து ஸ்கூலுக்கு வந்து உண்மையான நீதி கிடைக்கும். இது வந்து இந்த மாதிரி இந்த பொம்பளைக்கு வந்து ஸ்ட்ரிக்டான பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான், எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 வருஷமாவது மினிமம் தண்டனை கிடைச்சா தான் அடுத்தவன் வந்து இன்னொருத்தன் நாளைக்கு வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சோ இல்லை 10 வருஷம் கழிச்சோ இன்னொருத்தனோ இல்லை இன்னொருத்தியோ இன்னொரு ஸ்கூலை வந்து இந்த மாதிரி டேமேஜ் பண்ணக்கூடாது, பண்ணினா 10-20 வருஷம் நம்மளுக்கு தண்டனை கிடைக்குன்ற ஒரு பயம் வந்து இருந்தால் தான் தப்பு பண்ண மாட்டான். ஸோ இதை வந்து தடுக்கணுன்னா இந்த மாதிரி மிகப்பெரிய குற்றத்துக்கெல்லாம் உடனே உடனே மிகப்பெரிய தண்டனை கொடுக்கறது தான் நல்லது. ஓகே, இது நம்ம எல்லோருக்கும் ஒரு பாடம் தான். ஓகே, இப்போ நம்ம என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். SIT டீமோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இது எல்லாம் என்னன்னு நாம் கூடிய சீக்கிரம் பார்ப்போம். நன்றி.